ஹலோ மக்களே, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் நாங்கள் வல்லிபுர கோயிலுக்கு தாங்க போகலாம்னு சொல்லி வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலுக்கு தான் வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ எங்களுடைய பேபியோடு சேர்ந்து நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து போயிருந்தோம்.
குட்டியம்மா, குட்டியம்மா எங்க வந்தீங்க?
ஸோ நாங்கள் அப்படியே கோயிலை வந்து சுற்றி கும்பிடலாம்னு சொல்லி போயிருந்தோம்.
அப்பா பார்க்குறீங்களா? குட்டியம்மா அப்பா பார்க்குறீங்களா? அப்பா வாராரோ? வாராங்க வெயில்.
வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலில் வந்து எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணனுடைய அவதாரங்களை வந்து அங்கே படமாக வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதை தாங்க என்னுடைய பேபிக்குமே வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களுமே வந்து ஆர்வமாக ஒவ்வொரு அவதாரங்களை பற்றி பார்த்து கொண்டே இருந்தா. ஸோ அப்படியே பார்த்து முடிய நாங்கள் வந்து அப்படியே கிருஷ்ணனையும் வழிபட்டுட்டு வீட்டை வந்துட்டோம். ஸோ இன்றைய நாள் வந்து எங்களுக்கு சூப்பராகி அமைஞ்சிச்சுது. ஸோ யாரெல்லாம் வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலுக்கு போயிருக்கிறீங்கன்றதை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்க, இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் then பாய்.
அடுத்தது ஸ்ரீகிருஷ்ண அவதாரம். இதுதான் இப்போ இருக்கிற கிருஷ்ணர். ஓகே பண்ணுங்க. கல்கி அவதாரம். கல்கி.